ஆண்டவனே துணை, ஆன்மீகமே வழின்னு சொல்லி வாழக்கூடிய ரிஷப ராசிக்காரர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை பல நேரங்கள்ல நம்மளை தோக்கடிச்சிடுச்சு. ஆனா ஏதோ ஒரு நம்பிக்கை நமக்கு மனசுக்குள்ள ஒட்டிக்கிட்டு தான் இருக்கு, எப்படியாச்சும் மேல வந்துருவோம் அப்படின்னு சொல்லி. காரணம், கடுமையான உழைப்பாளி நீங்க. உழைக்க யாரெல்லாம் தயாரா இருக்காங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா கடவுள் துணை வருங்க. அந்த வகையில் தான் ரிஷபராசி எவ்வளவுதான் மத்தவங்க ஏமாத்தினாலும், எவ்வளவுதான் நீங்க இழந்து நின்னாலும், அந்த உழைப்பு தான் உங்களை இது நாள் வரைக்கும் கொஞ்சம் வாழ்க்கையை உருட்ட வழி காட்டிக்கிட்டு இருக்கு. எதையுமே வித்தியாசமா செய்யக்கூடியவங்க, மத்தவங்க ரசிக்கும்படி செய்து முடிப்பதிலுமே வல்லவர்கள் நீங்க. மத்தவங்களுக்கு செய்யறதுல தான், உங்களுக்குன்னு வந்தா கொஞ்சம் இல்ல நிறையவே ஏமாந்து போயிடும். சோ இப்படிப்பட்டவங்க புரட்சிகரமான முடிவெடுக்கிறதுல முதன்மையானவங்க. எதையுமே மூடி மறைச்சு பேச தெரியாது. அஞ்சுல உழைச்சாதான் ஐம்பதுல மகிழ்ச்சி பெற முடியும். இந்த கோட்பாட்டை தன்னுடைய உயிர் மூச்சா கொண்டு எப்பவுமே உழைப்பை மட்டுமே முதன்மையாக வைத்து வாழ்க்கையை நடத்தக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களே. என்னம்மா என்ன பதிவு இது, என்ன சொல்ல வந்திருக்க? எப்பவும் போல நல்லா இருப்பீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்ல போறியா? என்னத்தான் நாங்க நல்லா இருக்கோமோ, வருஷம் முழுக்க சொன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எனக்கு ஒண்ணுமே நடக்கல. இது வந்துங்க உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில மாற்றம் இருக்கும். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் மாடு மாதிரி உழைச்சாலும் ஒரு கைப்பிடி அளவு கூட வருமானம் இருந்திருக்காது. கைப்பிடி அளவுனா நான் வந்து பாத்தீங்கன்னா நோட்டு அப்படியே இறுக்கி பிடிக்க முடியாத அளவுக்கு நான் சொல்ல முடியாது. உழைப்புக்கேற்ற உயர்வு கிடையாது, உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடையாது, உழைப்புக்கேற்ற மதிப்பு மரியாதை கிடையாது. இது வந்து நான் உண்மை மறுக்க மாட்டேன். ஆனா சில கிரக அமைப்புகள் ஓரளவுக்கு உங்களை சாக விடாம புடிச்சு வச்சிருந்துச்சு இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி உங்களுக்கு சோதனை தான், நான் இல்லைன்னா மறுக்க மாட்டேன். உசுறு போற கதியில கூட இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ அது கொஞ்சம் தளர்வாகி இருக்கு. கழுத்தை இறுக்கிட்டாங்க. இப்போ வந்து கொஞ்சம் மூச்சு விடுற அளவுக்கு நெருக்கடியான கிடுக்குப்பிடிலாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு முழுவதுமா நீங்க உற்சாகமா இருக்கிறதுக்கான வழி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உண்டு. இப்ப தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இப்ப இந்த பதிவு அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு ரிஷபராசிகளுக்கு எப்படி இருக்க போகுது அதை பத்தி தான் தெளிவா பார்க்க போறோம். என்னென்ன வாய்ப்புகள் வரும், இல்ல தொடர்ந்து கஷ்டங்கள் இருக்குமா, இல்ல இதை விட இன்னும் மோசமான வாழ்க்கை நிலையா அமையுமா, இல்ல தப்பிச்சிருவோமா, என்னோட தலை தப்பிக்குமா, இப்படி எல்லாம் நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கு இல்லையா? அதற்கான பதில் தான். சோ அதுக்கு முன்னாடி உலகெங்கிலும் உள்ள அன்பு சொந்தமான ரிஷப ராசிக்காரங்களே, உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு என்னென்னைக்கும் நல்ல நீண்ட ஆயுளோட எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம செல்வ செழிப்போடு வாழ்வாங்க வாழணும்னு சொல்லி அந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டி இந்த பதிவை நான் தொடங்குறேன். ரிஷபராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரே வார்த்தையில சொல்றேன், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வருஷம், அதிர்ஷ்டம் பெறக்கூடிய வருஷம், உங்களுடைய ஆளுமை திறன் அதிகரிக்கக்கூடிய வருஷம், உங்களுடைய வாழ்க்கை பாதையை சீரமைக்க நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய வருஷம். பக்குவமா பேசி பல காரியங்களை கன கச்சிதமா முடிச்சு காட்டுவீங்க. குடும்ப வாழ்க்கை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவிக்கிட்டே அந்யுன்யம் அதிகமாகும். இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையுமே அவசரமா செய்யக்கூடாது, அவசரமா முடிவெடுக்க கூடாது. வீட்டுல தடைப்பட்ட சுபகாரியங்கள் இனி அடுத்தடுத்து நடக்கும். பிள்ளைகளுடைய வருங்காலத்துக்காக சேமிப்பீங்க. மகனுக்கோ மகளுக்கோ வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். நீங்க வெளிநாடு செல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல குழந்தை வரம் வேணும்னு சொல்லி ஏங்கிய தம்பதிகளுக்கு பிள்ளை பாக்கியம் உண்டாகும். விலகி போன பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவாங்க. தடைப்பட்டு வந்த குலதெய்வ பிரார்த்தனைகளை இப்ப குடும்பத்தோட போய் நிறைவேற்றிட்டு வருவீங்க. குறிப்பா ஜூன் ஒன்று முதல் குரு பகவான் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல மறைவதால கொஞ்சம் செலவு அதிகமாகும். சோ வருமானம் வரக்கூடிய நேரங்களை சேமிக்க பழகுங்க. அதே போல திடீர் பயணங்கள் இருக்கு. பயணங்கள் கூட உங்களுக்கு பண பலனம் கொடுக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். அதிக வட்டிக்கு வாங்கியிருந்த கடனை ஒரு பகுதியை பைசல் செய்வீங்க. வராதுன்னு நினைச்சிருந்த பணம் கூட கைக்கு வரும். விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்க போறீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்க போறீங்க. அதிகார பதவியில இருக்கக்கூடிய நட்பு கிடைக்கும். அதன் மூலம் சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இதுல ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாறு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒரு எட்டாம் வீட்டுல, உங்க ராசிக்கு எட்டாம் வீடு ஞாபகம் வச்சுக்கோங்க, செவ்வாய் மறைவதால வீடு மனை வாங்குவதுல கவனம் தேவை. பூமிக்காரர்கள் நீ சொத்து பத்தை வாங்கணும் அப்படின்னாக்கா செவ்வாயோட அனுகிரகம் தேவை. அவர் என்ன பண்றாரு, எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல போய் மறைஞ்சு போறாரு. சோ இந்த மாதிரி நேரங்கள்ல இந்த சொத்து பத்துல வாங்குறீங்க, வீடு மனை வாங்குறீங்க, விற்கிறீங்க அப்படின்னாக்கா சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உஷாரா வாங்கணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாட்களை தாண்டி கூட வாங்கிக்கோங்க. அதே போல சகோதரர்கள் வகையில கொஞ்சம் அலைச்சல் வந்து விலகி போகும். இதுல ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், இதோட இருபத்தி ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒண்ணு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஆறாம் வீட்டுல சுக்கிரன் மறைவதால கணவன் மனைவிக்கிடையே கருத்து மோதல்கள் ஏற்படும். சோ இந்த காலகட்டங்கள்ல குடும்ப வாழ்க்கையில ரிஷபராசி கணவனாக இருந்தா மனைவி கிட்டையும், ரிஷபராசி மனைவியாக இருந்தா கணவர்கிட்டையும் விட்டு கொடுத்து போகணும். இதையடுத்து டிசம்பர் ஐந்து அன்னைக்கு ராகு கேது பயிற்சி வரப்போகுது. இது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ராகு கேதுவா அப்படின்னு பயப்பட வேணாம். ராகுவா இருக்கட்டும், கேதுவா இருக்கட்டும், சனி பகவானா இருக்கட்டும், இவங்க அசுப கிரகங்களாவே இருந்தாலும் அவங்க நல்ல இடத்துல இருந்தா நல்லது செய்வாங்க. சோ அந்த வகையில தான் உங்களுக்கு ராகு கேது இந்த பாம்பு கிரகங்களை என்ன பண்றாங்க, நல்ல நிலையில வந்து உட்காடுறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தனியா குணாதிசயங்கள் கிடையாது. இவங்க எந்த வீட்டுல இருக்காங்களோ அந்த வீட்டுடைய குணாதிசயங்களை எடுத்துப்பாங்க. சோ இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடத்துல வந்து நிக்கிறாங்க. உங்க எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு சேமிக்கிறது கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க.
முக்கிய வேலைகளை நீங்களே முடிச்சுக்க பாருங்க. யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. யார்ட்டையும் போய் கை கட்டி நிக்காதீங்க. உதவின்னு போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு உபத்திரம் தான் கொஞ்சம். இருக்கிறதையும் புடுங்கிட்டு வர்றதுக்கு தான் ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி அப்படித்தானே போச்சு. அதுல வண்டி வாகனம் பழுதாகும். வண்டி வாகனத்துல போகிறப்போ கவனத்தை சிதற வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கவனச்சிதறல் இல்லாம பாத்துக்கணும். சமூக வலைத்தளங்களையும் கவனமா கையாளணும். யாருக்காகவும் நீங்க முன்ன நின்னு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அந்த பணம் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுத்தமா செய்யக்கூடாது. ஆல்ரெடி அதுல நிறைய அனுபவம், நிறைய சிக்கல்கள், நிறைய சங்கடங்களை சந்திச்சிருப்பீங்க. இப்ப நீ படுற கஷ்டத்துக்கு நீங்க காரணமா, உங்க குடும்பத்தார் காரணமா? கிடையாது இல்ல. இந்த மாதிரி மத்தவங்களுக்கு நீங்க உதவி செய்ய போய் தான் இப்போ இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. இனியும் அந்த தவறை செய்யக்கூடாது. அதே போல ரிஷபராசி இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்க போகுது. தாம்பத்தியம் இனிக்கும். கணவர் வழி சொந்தங்களால மதிக்கப்படுவீங்க. வீட்டுல இருந்தபடியே சுய தொழில் செய்து லாபம் ஈட்டுவீங்க. பிள்ளைகள் பொறுப்பா நடந்து கொள்வாங்க. பழைய நகையை மாத்திட்டு புதிய டிசைன்ல நகை வாங்குவீங்க. கன்னி பெண்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு மனதைரியம் அதிகமாகும். கூட பழகனுடைய குணாதிசயங்களை தெரிஞ்சுப்பீங்க. நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு அடையாளம் காண முடியும். சிலருக்கு தள்ளி போன கல்யாணம் இப்ப கூடி வரும். இதுவே ரிஷபராசி படிக்கிறீங்க மாணவ மாணவிகளுக்கு மந்த நிலை மாறுது. படிப்புல தீவிரம் காட்டுவீங்க. உங்களாம் வந்து ஆஹ் இதெல்லாம் என்னப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதிக மதிப்பெண்களை பெற்று உடைய வகுப்பறையிலேயே முதன்மை மாணவர்களாக திகழுவீங்க. வியாபாரிகளுக்கு அதிரடியான லாபம் கிடைக்கும். விஐபிகள்லாம் உங்களுக்கு நட்பாகுவாங்க. அவங்களுடைய நட்பை பயன்படுத்தி சரியா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்க நினைச்சதை சாதிச்சுக்கலாம். கூட்டுத்தொழிலெல்லாம் லாபம் உண்டு. தேங்கி கிடந்த சரக்குகளை சலுகையை அறிவித்து விற்று தீப்பீங்க. வியாபாரத்துல நிறைய யுக்திகளை கையாளுவீங்க. புதிய புதிய திட்டங்களை அறிவிப்பீங்க. வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பீங்க. புகழ்பெற்ற நிறுவனங்களோட புதிய ஒப்பந்தங்களை செய்வீங்க. கூட்டுத்தொழில நல்ல முன்னேற்றம் உண்டு. இதுவே ரிஷபராசிக்காரங்க உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே உண்டு. அதிக சம்பளத்துடன் கூடிய பெரிய நிறுவனத்துல தான் உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். இதே ரிஷபராசி கன்னித்துறையில் இருக்கீங்க அப்படின்னா கன்னி சம்பந்தப்பட்ட வேலை, ஐடிஆர்டி எதுவா இருக்கட்டும், அயல்நாட்டு தொடர்புடைய புதிய நிறுவனங்கள்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இதோட ரிஷபராசிக்காரங்க கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னா அரசாங்கத்தினுடைய பரிசு பாராட்டு கிடைக்கும். அந்த அளவுக்கு வாய்ப்புகள் சிறக்கும். உங்களுடைய புதிய சிந்தனைகளுக்கு மக்கள் கிட்ட அங்கீகாரம் கிடைக்கும். மொத்தத்துல இந்த வருஷங்கிறது ரிஷபராசிகளுக்கு உங்களுடைய தகுதியை உயர வைக்கக்கூடியதாக அமைய பெற்றிருக்கு. எல்லாத்துக்கும் மேல இந்த வருஷத்துல உங்களுக்கு சனி பகவான் அள்ளி கொடுக்க போறார். ஆனா ஒரு சில விஷயங்கள் மட்டும் கவனமா இருந்துட்டா போதும். அது என்னங்கிறத அப்புறம் தெளிவா சொல்றேன். ரிஷப ராசிக்காரங்க இனி உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். சனி வந்து உங்களுக்கு அற்புதமான காலகட்டத்துல வந்து உட்கார்றார். தைரியமா நீங்க இருக்கலாம். தாய் வழி உறவுகளால அனுகூலம் வரும். குடும்பத்துல சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கும். திருமணத்துல இருந்து வந்த தடைகள் நீங்கும். அதே போல பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேரக்கூடிய யோகம் இருக்கு. பிரிந்த பெற்றோர்கள், உறவுக்காரங்கள்லாம் ஒன்று சேரக்கூடிய யோகம் இருக்கு. உறவுகள் பிணையுங்க.
நீ வேணா நான் வேணா ஏதாவது ஒரு காரணத்துக்காக பிரிஞ்சிருப்பாங்க, ஏதாவது ஒரு ஈகோ. இப்ப அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உறவுகள் ஒற்றுமையா இருக்க போகுது. நிலம், வீடு, நகை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அசைற சொத்தோ அசையா சொத்தோ சேர்க்கை கண்டிப்பா இருக்கு. இந்த வருஷத்துல ரிஷபராசிக்காரங்க ஆண்களோ பெண்களோ வாங்குவீங்க. உங்களுடைய வயதுக்கு ஏற்றாற்போல உங்களுடைய சொத்து மதிப்பு கூடும். அதிகமா நகை வாங்குறது, முதலீடு செய்யறது, நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது போன்ற யோகங்கள் இருக்கு. பெரிய அளவுல முதலீடுகளை செய்வீங்க. அற்புதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். ரிஷப ராசிக்காரர்கள் துர்க்கையை பிடிச்சுக்கோங்க. இப்ப நான் சொன்ன இந்த அதிர்ஷ்டம் எல்லாம் உங்களுக்கு நிறைய இருக்கணும் அப்படின்னா துர்க்கை வழிபாடு ரிஷபத்திற்கு அதிர்ஷ்டம், மேன்மை ஏற்படுத்தும். சரிம்மா, துர்க்கையை வழிபாடு செய்யணும். எந்த நேரத்துல நாங்க வழிபாடு செய்யணும், எந்த நாள்ல நாங்க இவங்களை வழிபாடு செய்யணும்? செவ்வாய் வெள்ளிக்கிழமையில ராகுகால வேலையில எலுமிச்சம்பழத்துல தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதை பண்ணுங்க. அப்படியே முட்டி போட்டு துர்க்கை அம்மனுக்கு முன்னாடி கையேந்தி நில்லுங்க. நீங்க எதையும் நீங்க சொல்லவே வேண்டியது கட்டாயம் அவங்களுக்கே எல்லாமே தெரியும். துன்பங்களை தூக்கி தூர எறிபவள் தான் துர்கை. இந்த அம்மனை நீங்க வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய பலம் கூடிக்கிட்டே இருக்கும். நம்பிக்கை இல்லாத நேரங்களில் கூட துர்க்கை அம்மனுடைய வழிபாடு உங்களுக்கு வழிகாட்டும். நான் இருக்கேன் அப்படின்னு கை கொடுப்பாங்க. துர்க்கை கவசத்தை கேட்கறது, சொல்றது, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பு. பிரசித்தி பெற்று துர்க்கையுடைய கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. பட்டீஸ்வரம், கனகதுர்கம், கனகதுர்கா, வனதுர்கா, காளி துர்கா, இது போன்ற கோயிலுக்கு போயிட்டு வர்றது நன்மையை கொடுக்கும். பெண் தெய்வ வழிபாடுகளை நிறைய பண்ணுங்க. அபிராமி அந்தாதியை படிங்க, உங்களுக்கு வந்து ஏற்றத்தை ஏற்படுத்தும். அதே போல திருமண தடை நீங்கணும். இதுக்கு வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்றதும் கேட்கறதும் நன்மை. திருமண தடைகள் நீங்கும், தைரியம் பிறக்கும். ஆனாலும் ஏதாவது ஒரு மன அழுத்தம் சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நன்மை கொடுக்கும். ஏன் நீங்க குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு தெரியுமா? நான் இப்ப சொன்ன இந்த வருஷத்துல நான் சொன்ன இந்த வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். ஆனா தடைப்படும். ஸோ இந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த தடைகள் உடைப்படும். புரியுதுங்களா? அதே போல சொத்து பிரச்சனை தீரும். உறவு முறைகள்ல இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் நீங்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். குடும்பத்தை விட்டு தொலைதூரத்துல பிரிஞ்சு போனவங்க கூட ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. விவாகரத்து வரைக்கும் போயிட்டோம், அப்படி பிரியிற தருவாயில இருக்கீங்க. சோ இந்த நேரத்துல இந்த வருஷத்துல மீண்டும் அந்த ரிஷப ராசிக்காரர்கள் தம்பதிகள் ஒன்று சேர்றதுக்கான அமைப்பு யோகமா இருக்கு. இதுல நீங்க கவனமா இருக்க வேண்டிய இடம் மன அழுத்தம் வரும். ஜீரண உறுப்புகள்ல கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதை சரி பண்ணல அப்படின்னா கொஞ்சம் மன அழுத்தம் வந்து உங்களுக்கு தேவையில்லாத குழப்பத்தை கொண்டு வந்துரும். ஸோ என்ன பண்ணும், யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, நிறைய கடவுள் வழிபாடு பண்ணுங்க. யாரையும் நம்பாதீங்க, யாரையும் பக்கத்துல வச்சுக்காதீங்க. அடுத்து நீங்க என்ன பண்ண போற ஏது பண்ண போறது யாருக்கும் தெரியக்கூடாது. சந்தோஷத்து குறைவில்லாத அந்த வருஷம் உங்களுக்கு தொடங்குது. நான் இது வரைக்கும் சொன்ன விஷயங்களை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டு வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருந்துட்டாவே போதும். இந்த வருடம் முழுக்கவே உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வருஷம்.
இது மட்டும் இல்ல, இந்த வருஷத்துல தன்னம்பிக்கையோட நிறைய விஷயங்கள் வந்து சாதிக்க போறீங்க. இனி குடும்பத்துல உங்க பேச்சுக்கு மதிப்பு கூடும். உங்க மனசை வாட்டி வதச்சிட்டு இருந்த தடைகள், குழப்பங்கள் எல்லாம் இப்ப சரியாக போகுது. உங்களோட பிரச்சனைகளுக்கு எல்லாமே நல்ல தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகமாகுது. குடும்பத்துல நிம்மதி வரும். இனி நீங்க எதுல கை வச்சாலும் சரி, அதுல உங்க கை ஓங்கும். பிள்ளைகளால அப்ப கொஞ்சம் மன வருத்தம் வந்து போகும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க கண்காணிச்சுட்டே இருங்க அவங்க. அதே போல அவங்களுடைய உயர்கல்வி சிறப்பா இருக்கும். புதிய எண்ணங்களால முன்னேற்றம் இருக்கும். சொந்த வீடு, வண்டி, வாகனம் வாங்குவீங்க. எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகனுக்கோ மகளுக்கோ தள்ளி போயிருந்த திருமணம் கைகூடி வரும். திருமணத்தை தடபுடலா நடத்தி முடிப்பீங்க. மனைவி வழியில மதிப்பு மரியாதை கூடும். கூட பிறந்தவங்க கிட்ட இருந்து வந்த மனக்கசப்பு, சண்டை சச்சரவுலாம் விலகுது. இதுல இளைய உடன்பிறப்புகளுக்கு இப்போ நல்லபடியா திருமணம் நடத்தி வைப்பீங்க. கனவு தொல்லை, தூக்கமின்மை இதெல்லாம் சரியாகுது. நேரம் தவிர்த்து தூங்குறத தவிர்க்க பாருங்க. அரசாங்க அதிகாரிகளும் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவாங்க. அவங்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டு. குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்தின உறவுக்காரங்க விலகி போவாங்க. பால்ய நண்பர்கள் தேடி வருவாங்க. ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. வண்டி வாகனத்துல போறப்பெல்லாம் சாகசம்லாம் காட்டக்கூடாது. கவனமா ஓட்டணும். குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் வீட்டுக்கு வாங்கி போடுவீங்க. பழைய விருந்தினருடைய வருகை இப்ப வீட்டுல வந்து கலகலப்பை ஏற்படுத்தும். வீண் விவாதங்களை தவிர்த்துக்கோங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை கையாளுறப்ப கவனமா இருங்க. யார்ட்டையும் எதையும் வந்து சொல்லக்கூடாது. யாரையும் விமர்சனம் பண்ணக்கூடாது. உங்களை பத்தி யாராவது விமர்சனம் பண்ணாலே அது காதுல போட்டக்கூடாது. சொத்து பிரச்சனை இருக்குனாக்கா அனுபவம் மிகுந்த வழக்கறிஞரை போய் பாருங்க. அதே போல தினமும் உங்க மனசு வந்து யோகா தியானம் பண்ணணும். புதுசு புதுசா சிந்தனைகள் வந்து மனசுல வந்துட்டே இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லத்தரசிகளுக்கு வீட்டுல மதிப்பு கூடுது. உங்க பேச்சுக்கு குடும்பத்தாரெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. விலை உயர்ந்த ஆடை அணிகலன்கள் சேரும். கணவர் உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. பேச்சுல கனிவு பிறக்கும். கன்னி பெண்களுக்கு ரிஷபராசிகளுக்கு தடைப்பட்ட உயர்கல்வி இப்ப தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாள் கனவு நனவாகுது. உங்களுடைய தகுதிக்கேற்று நல்ல வேலை கிடைக்கும். ஒருவேளை ரிஷபராசி பெண்கள் வேலைக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா பெற்றோர் வந்து உங்க விருப்பத்தை வந்து பூர்த்தி செய்து வைப்பாங்க. விளையாட்டு போட்டிகள் கூட பரிசு பாராட்டுகள் பெறுவீங்க. அதே போல கெட்ட நண்பர்களுடைய சவகாசத்தை ஒதுக்கி தள்ளுங்க. ரிஷபராசியுடைய கஷ்டத்துக்கு முழுக்க முழுக்க நட்பு தான் வினையா இருக்கு, பாத்துக்கோங்க. இதோட குறிப்பிட்ட தொழில்கள் நல்ல முன்னேற்றம் இருக்கு. ரியல் எஸ்டேட், பதிப்பகம், சிமெண்ட் இதெல்லாம் வந்து லாபம் பல மடங்கு. உத்தியோகத்துல எதிர்பார்த்த பதவி இனி உங்களுடைய இருக்கைக்கு தேடி வரும். சம்பளம் உயரும். உங்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் இப்ப கிடைக்கும். கூட வேலை பார்க்கறவங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உங்களுடைய எதிரிகள்லாம் அடங்கி போவாங்க. மொத்தத்துல இந்த வருஷத்துல தன்னம்பிக்கையோட செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. ரிஷபம், உன்னெல்லாம் எவன்லாம் ஒதுக்குனானோ எவெல்லாம் அசிங்கப்படுத்தணும்னா நீ எல்லாம் அவ்வளவுதான்னு நினைச்ச யாரா வேணா இருக்கட்டும், அவங்கெல்லாம் வாயடிச்சு போகக்கூடிய அளவுக்கு உயர்வு உன்னை தேடி வருது. கடவுள்கள் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, கரெக்டா பயன்படுத்துங்க. இனியாவது முழிச்சுக்கோங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீ கால பைரவரை ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. பார்வை இல்லாதவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி பண்ணுங்க. தென்னை மரக்கன்றுகளை நட்டு பராமரிங்க, நல்லதே நடக்கும். இதோட இன்னொரு பரிகாரம் சொல்றேங்க. திருமணஞ்சேரி அருகில் இருக்கக்கூடிய கிடாத்தலை மேடு இந்த தளத்துல அருளும் துர்காபுரீஸ்வரரை வணங்கி வாங்க. வாய் பேச முடியாத அன்பர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. அதுபோல செம்பருத்தி செடியை நட்டு பராமரிங்க, மகிழ்ச்சி பொங்கும். என்ன ரிஷபராசிக்காரங்களே, நீங்களே இதன் வரைக்கும் உங்களை என்ன நினைச்சீங்க? துரதிருஷ்டசாலினாக்கா அது நான் தான் போல, என் தலையில மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்க இல்லையா? இனி நீங்களே உங்களை விரும்பக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி எடுக்கக்கூடிய ராசியா நீங்க இந்த வருஷத்துல மாற போறீங்க. வேத ஜோதிடப்படி சொல்றேன், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். இது வரைக்கும் என்ன பிரச்சனை வேணா இருக்கட்டும், எவ்வளவு நெருக்கடி வேணா நீங்க இருந்திருக்கலாம், அதெல்லாம் சரியாயிடும். ஒரு நாள்ல கூட உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறிடும். நல்லா இருக்க போறீங்க. பணவரவு நல்லா இருக்கும், உங்க வருமானம் அதிகமாகும், பிள்ளையுடைய உறவு நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும். ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். இந்த வாய்ப்பை மட்டும் பயன்படுத்திக்கிறது நல்லது. இது மட்டும் இல்ல, தொழிலா இருக்கட்டும் வியாபாரமா இருக்கட்டும், ஏற்றம், பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம், குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். சொந்த வீடு, வண்டி, வாகனம், என்னென்ன கனவு இருந்துச்சு எல்லாம் நடக்கும். குடும்பத்திலயும் சரி சமுதாயத்திலயும் சரி மதிப்பு மரியாதையும் அதிகமாகும். இதனால வரைக்கும் நீ எங்க இருக்கும் கூட யாரும் கண்டிருக்க மாட்டாங்க. இப்ப நீங்களே அமைதியா இருந்தாலும் சரி, உங்களை தேடி பட்டம், பதவி, பேரு, புகழ்லாம் வரும். உங்களை உதாசனப்படுத்தின இடத்துல உயர்ந்து காட்ட போறீங்க. நிதி சார்ந்த விஷயங்கள்ல சிறப்பா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு யோகமா நடக்கும். குடும்ப உறவுகள் எல்லாமே உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடும். ஒட்டு மொத்தமா இந்த வருஷத்துல உச்சபட்ச ராஜயோகத்துல ரிஷபராசி இருக்க போறீங்க. வாழ்த்துக்களுங்க. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலை கொடுத்துருக்கும். ஏதோ அந்த பொண்ணு வீடியோ பேசுது அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஏதோ பேசுறதுக்குலாம் அந்த பதிவு கிடையாது. எங்களுடைய நோக்கம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில ஒரு வழிகாட்டுதலா துணை வரணுன்றது மட்டும்தான். அந்த வேலையை நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு நம்புறேன். நம்முடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதுதான் அதுதான்லாம் கிடையாது, கஷ்டப்படக்கூடிய யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. தெய்வங்கள் என்னைக்கும் உங்களுக்கு துணை நிற்கும். அட போம்மா, நான் இவ்வளோ நாளா உதவிதான் செஞ்சிட்டு இருக்கேன், அதனாலதான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதையும் நான் மறுக்க மாட்டேன். ஆனா உதவிங்கிறது இல்லாதவங்களுக்கு பண்ணணும். உங்களை ஏமாத்துறவங்களுக்கு இது நாள் வரைக்கும் பண்ணிட்டு இருந்தீங்க, அது பண்ணாதீங்க. யாரையும் நம்பாதீங்க. எந்த வேலையா இருக்கட்டும், எங்க போறதா இருக்கட்டும், வரதா இருக்கட்டும், முழுவதுமா உங்களுடைய மனசு உங்க புத்தி இது ரெண்டும் சொல்றதை மட்டும் கேளுங்க. தெய்வத்துக்கிட்ட போய் முறையிடுங்க, தெய்வத்தை நம்புங்க.
இதை தாண்டி ரிஷபத்திற்கு துணையா வேற எதுவும் வர முடியாது. திரும்பவும் உங்களுக்கு வந்து ஒரு வேண்டுதல் தான், கண்மூடித்தனமா யாரையும் நம்பக்கூடாது. எந்த உறவா இருக்கட்டும், பெற்றோர்களை கூட, பெற்ற பிள்ளைகளா இருக்கட்டும், கட்டிக்கிட்ட உறவா இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், சரிங்களா? இதை தாண்டி வேற எந்த அட்வைஸும் ரிஷபத்துக்கு கிடையாது. ஏன்னா நேரம் காலம் சிறப்பா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்க போறோம். வாய்ப்புகள் நமக்கு வாசப்படியில் நிக்குது. இந்த வருஷத்துடைய தொடக்கம் நமக்கு இன்பத்தோட தொடங்குது. தாமரை பூ போல உங்களுடைய முகம் மலரக்கூடிய அளவுக்கு சந்தோஷம் நிரம்பி வழிய போகுது. வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல மற்ற அன்பர்களுக்குமே ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோங்க. நன்றிங்க.